Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்டம் நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ பலன் வந்துட்டு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இதனால் நேரம் மிச்சமாகும். அதனால நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியையும் குரு பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. இரண்டு குடையவன் இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். பதினொன்று குடையவன் பதினோராம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை, சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு பண வரவுகள் நிறைந்த, மன நிறைவுகள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா வியாபார வாழ்க்கை அதிகமான லாபத்தை கொண்டு வந்து தருவதாக அமையும். மேலும் புகழ் பெறக்கூடியதாகவும் அமையுதுங்க. வியாபாரிகள் உங்களது பிசினஸ்ல இன்னைக்கு நீங்க தான் உச்சமடைந்து காணப்படுவீங்க. கொடி கட்டி பறக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களை வியாபாரத்துல இருக்குதுங்க. அனைத்து விதமான தொழில்களும் இப்போ சிறப்பாக நடந்து கொண்டிருக்க இந்த வேலையில பண வருமானங்கள் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்க முடியுங்க. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு இன்னும் சிறப்பாக வியாபார வாழ்க்கையை நீங்கள் பெரிதாக்கிக் கொள்ள முடியும். தன லாபத்தை நீங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க தொழிலில் உச்சம் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களது சொந்த பந்தங்கள் வழியில அல்லது ஏதாவது உறவுகள், உங்களுக்கு நெருக்கமான உறவுகள் இருக்காங்க இல்லையா, அந்த உறவுகள் வழியில உங்களுக்கு அனுகூலமான நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். ஆனா இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு அனுபவத்தையும் அவர்கள் மூலமாக பெற முடியுங்க. மற்றவர்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு சிறப்பாக வாழ்க்கையில மேம்படுவதற்கான வழிமுறைகளை கொண்டு வந்து தரும். வெளிவட்டார தொடர்புகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வகையில நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. புதிய நண்பர்கள் உருவாவாங்க. இந்த தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ரிசல்ட், நல்ல திருப்பங்கள் கிடைக்குங்க. நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. இந்த தினம் கலை உணர்வு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க. சில கலைநுட்பமான பொருட்கள்லாம் வாங்கி சேர்க்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனா கலை பொருட்கள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. ஏன்னா சில பொருட்கள் இருந்து உங்களை ஏமாத்தி தலையில கட்டிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கலை பொருட்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க.
நல்ல ஒரு லாபகரமான சூழல் உங்களது வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ்ல இருக்குங்க. அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, அலுவலக பணிகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல் லாபகரமாக அமையும். அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் மூலமாக ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள். இதை பயன்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு பொழுதுபோக்குகளிலும் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் இன்னைக்கு காணப்படுதுங்க. பொழுதுபோக்குகள் மற்றும் சில அவுட்டோர் நிகழ்ச்சிகளை நீங்கள் பங்கெடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு பணத்துடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியக்கூடிய சில வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அப்போ உங்களுக்கு போதுமான பணம் கையிருப்பு இல்லாமல் போகும்போது பணம் இருந்தப்போ ஜாலியாக செலவு பண்ணிட்டோமே நீங்கள் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அதனால பணத்தோட முக்கியத்துவம் இன்னைக்கு புரியும். அதனால அதை நீங்க எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் மன அமைதி அதன் மூலமாக காப்பாற்றப்படும். வீட்டில் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் நல்ல இணக்கத்தை நீங்கள் வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடாதுங்க. ஸோ குடும்பத்தோடு நீங்கள் பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான அக்கறையையும் அன்பையும் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்கள் காதலருக்கு காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க காதல் வாழ்க்கை இனிமையாக மாறணும் அப்படின்னா நீங்க வந்து உங்க காதலர் வந்து உங்ககிட்ட இணக்கமாக நடந்து கொள்ளணும்னு எதிர்பார்க்கிற மாதிரி அவரும் எதிர்பார்ப்பாருங்கிறத புரிந்து கொண்டு செயல்படணும். அன்பு செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலரை எரிச்சல் படுத்தக்கூடிய வகையில எந்த விதமான செயல்பாடுகளும் செஞ்சிடாதீங்க. பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதன் மூலமாக எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக காதல் வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. அற்புதமான ஒரு நாள். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. கோபப்பட்டு தகாத வார்த்தைகளை இன்னைக்கு பேசிடக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அன்பு கிடைக்காத ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஸோ அன்பு செலுத்துங்கள், அன்பு திரும்ப கண்டிப்பாக கிடைக்குங்க. அலுவலக பணி இருக்கவங்களுக்கு இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் உங்கள் அலுவலகத்தில் உத்தியோகத்தில் இன்னைக்கு ஏற்படும். அந்த நல்ல மாற்றங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நல்ல முன்னேற்றகரமான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்படக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் தாராளமாக அதை செய்யலாங்க. முக்கியமான விஷயங்கள் எதுங்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி முக்கியமான விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக அமைகிறது. இது உங்களுக்கு திருமண வாழ்க்கையிலும் பொருந்தும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணையிடம் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களது மனம் குறைந்த உங்களது வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் தவறி கூட செஞ்சிடாதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி நீங்க சிறப்பான ஒரு நாள் தான். நினைத்த காரியங்களை உங்களால் முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. சொந்த பந்தங்கள் வழியில நல்ல ஒரு அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. லாபகரமான ஒரு நாள். நீங்க பிசினஸ் வாழ்க்கையில கொடிகட்டி பறக்க முடியும். ஸோ நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்திக் கொண்டு பிசினஸ் வாழ்க்கையை நல்லா முன்னெடுத்து செல்வதற்கான வழிமுறைகளை கொண்டு வந்து தாருங்கள். நேர மேலாண்மையுடன் அட்டவணையுடன் நீங்க செயல்படுங்கள். சிறப்பான ஒரு நாளாக அமைதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஃபோர், நான்காம் நம்பரை நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது காரியங்கள் பெரும்பாலான காரியங்கள் நினைச்சபடி கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தால் அதில் அலட்சியம் காட்டாமல் அதற்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்கள் வழியில நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் நண்பர்களே. மேலும் புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நட்பு வட்டாரம் உயரக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு லாபகரமான சூழல் உண்டு. அலுவலக பணி இருக்கவங்களுக்கும் நல்ல திருப்தியான நல்ல ஆதரவு கிடைக்குங்க. சக ஊழியர்கள் எல்லாமே ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளை சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பண வரவுகளும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.